என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோரும் தலைப்பை பார்த்துட்டு உள்ளே வந்துருங்க. எல்லாருக்குமே இது உண்மையா அப்படின்னு நினைப்பீங்க. இது நூறு சதவீத உண்மை சாய்ராம். என்னுடைய மரண தேதி எனக்கு தெரியும், உங்களுடைய மரண தேதி உங்களுக்கு தெரியுமா? இதுதான் தலைப்பு வச்சுருப்பேன். கண்டிப்பாக இது கட்டாயமே எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டியது தான். உங்களுக்கும் அது தெரியும். உங்களோட மரண தேதி எப்போன்னு உங்களுக்கும் தெரியும். எனக்கு மட்டும் எப்படி தெரியுறாரு? அப்பா சொன்னதுனால தான் தெரியுது. எல்லாருக்கும் தங்களுடைய மரண தேதி தெரியும். தெரியாமல் யாராவது இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்க முடியாது. கண்டிப்பாக நம்மளுடைய மனித வாழ்க்கைக்கு மன நம்மளுடைய மரணம் எப்போன்னு நமக்கு இந்த தெளிவாக தெரியும். ஆனால் நாம் அதுக்கு எவ்வளோ விஷயங்கள் பண்ணுவோம். நீங்கள் உங்கள் மரண தேதி தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? யாராவது ஆசைப்படுவீங்களா? யாருக்காவது அந்த ஆசை இருக்கா? என்னுடைய மரண தேதி எப்படி தெரிஞ்சுக்கிறது சாய்ராம்? நீங்கள் யாருக்காவது ஆசைப்படுறவங்களா இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் உங்களுடைய மரண தேதி எப்படின்னு. எல்லாருக்கும் மரணம் உண்டு, ஆனால் எந்த நேரம் தான் நமக்கு தெரியாதுல்ல. சத்குரு அதுவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். மரணத்தை பற்றி, ஒரு மனிதனோட மரணம் எப்போது, அதுக்கு முன்னாடி நாம் என்னென்ன பண்ணணும் என்பதை நம்ம சாய் சச்சரிதத்தில் அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் எப்பயுமே நம்ம ஆணவமாக இருக்கும்போது, இல்லை நமக்கு செல்வம் பணம் வந்து நம்ம ஆடுறாங்கள்ல, அந்த நேரத்தில் இதை படித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அத்தியாயத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அத்தியாயம் எட்டு அத்தியாயம் எட்டு இதில் மனித முயற்சி, மனித உடம்பின் தனி சிறப்பு, அதை நீங்கள் படிங்க. நான் இப்போ படிக்க போகிறது மனிதனின் முயற்சி, அதை நான் படிக்கிறேன். மனித வாழ்க்கை எவ்வளவு அருமையானதென்று உணர்ந்து, மரணம் உறுதி என்று அறிந்து, அது எந்த தருணத்தில் நம்மை பற்றும் என்று அறிந்து, நம்மை வாழ்க்கையின் குறிக்கோளை எய்த நாம் எப்போதும் விழிப்பாய் இருக்க வேண்டும். சிறிதளவு காலம் தாழ்த்தக்கூடாது. ஆகையால் நமது குறிக்கோளை அடைய கூடிய விரைவு கூடியவரை விரைவாக செயல்பட வேண்டும். அதாவது மனைவியை இழந்தவன் மறுமணம் புரிந்து கொள்ள கொண்டுள்ள மிகுதியான அக்கறை போன்றும், காணாமல் போன தன் மகனை அரசன் சல்லடை போட்டு தேடுவதை போன்றும் இருக்க வேண்டும். எனவே நமது இலக்கை எய்த நம்மிடத்திலுள்ள முழு ஊக்கத்துடன் வேகத்துடன் நாம் பாடுபட வேண்டும். அதாவது தன்னை உணருதல், தமது சோம்பேறித்தனத்தை அகற்றிவிட்டு தூக்கத்தை கலைந்து அல்லும் பகலும் ஆத்மாஞானத்தை செய்தல். இதை செய்ய நாம் தவறுமேயானால் நம்மை நாமே மிருக நிலைக்கு தாழ்த்தி கொண்டவர்களாவோம்.
எவ்வாறு செல்வது? கடவுள் காட்சியை தாமே எய்த தகமையுள்ள ஞானிகள், முனிவர்கள் அல்லது சத்குரு ஆகிய இவர்களை அணுகுவதே நமது குறிக்கோளை அடைய மிக சிறந்த பயன் அளிக்கக்கூடியதாகும், துரிதமான வழியுமாகும். மத பிரசங்கங்களை கேட்பதும் மத நூல்களை கற்று அடைய முடியாதவைகளை அது மதிப்புமிக்க ஆத்மாக்களின் கூட்டுறவால் பெறலாம். சூரியன் மட்டுமே கொடுக்கும் ஒளியை மற்ற எல்லா நட்சத்திரங்களும் சேர்ந்தாலும் கொடுக்க இயலாது. புனித நூல்கள் அனைத்தும் மத பிரசங்கள் அனைத்தும் சேர்ந்து கொடுக்க இயலாத ஆத்ம விவேகத்தை சத்குரு நமக்கு அளிக்கிறார். அவரின் அசைவுகளும் சாதாரண பேச்சுகளும் நமது மௌன உபதேசத்தை நல்கின்றன. மன்னித்தருதல், அடக்கம் உடைமை, அவாமின்மை, தர்மம், உதாரகுணம், மனம், மெய் இவற்றின் கட்டுப்பாடு, அகங்காரமற்ற நம்மை முதலில் நற்பண்புகளெல்லாம் அத்தகைய தூய புனிதமான கூட்டுறவால் பயிற்சி அளிக்கப்படுகிறது, அடியவர்களால் அனுசரிக்கப்படுகின்றன. இது அவர்களது மனதை ஒளிப்படுத்தவும் ஞானத்தை நல்கி தன்னை உணர செய்கிறது. சாய்பாபா அத்தகைய முன்னேற்றத்தை அருளும் ஞானி அல்லது சத்குரு ஆவார். பக்கிரியை போன்று இவர் நடித்தாலும் எப்போதும் ஆத்மாவிலே முற்றிலும் தன்வயப்பட்டிருந்தார். கடவுள் அல்லது தெய்வத்தன்மையை சர்வ ஜீ ஜீவராசிகளும் கண்டு அவைகளை அவர் எப்போதும் அன்பு செய்தார். இன்பங்களால் அவர் உயர்வும் இல்லை, துரதிர்ஷ்டங்களால் தாழ்ச்சி உற்றமும் இல்லை. அரசனும் ஆண்டியும் அவருக்கு ஒன்றே. எவருடைய கடைக்கண் பார்வை பிச்சைக்காரனையும் அரசனாகும் வல்லதோ அவரே சீரடியில் வீட்டுக்கு வீட்டு சென்று உணவை யாசித்து யாசிப்பது வழக்கம். அவர் எப்படி செய்தார் என்பதை நாம் இப்போது கவனிப்போம். எவ்வளோ பெரிய விஷயத்தை நமக்கு சாய் சச்சரிதம் அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மனித வாழ்வு எவ்வளவு அருமையானது என்று உணர்த்துகிறது. மரணம் நமக்கு உறுதி என்று அறிந்தும் எந்த தருணத்திலும் நம்மை பதற்றம் பற்றற்று அறிந்து உறுதியான வாழ்க்கையின் குறிக்கோளை எய்த நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். ஏன் நமக்கு என்னைக்கு மரண தேதி என்று தெரிந்து, மரணம் இருப்பது தெரிந்தும் நாம் நிறைய தவறுகளை பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதான் அவர் சொல்வார், நாம் கடவுளை அடைவதற்கான சில வழிகளை சீக்கிரமாக எடுக்கணும். அது எப்படின்னா, ஒரு மன்னனோட மகன் காணா போயிட்டா எப்படி சல்லடை போட்டு தேடி அந்த மகனை கண்டுபிடிக்கிறோமோ அந்த வேகத்துக்கு நாம் கடவுளை அடைவதற்கான முயற்சிகள் எடுக்கணும். இதில் ரெண்டு விஷயத்த சொல்வார் பாபா. உன்னுடைய சோம்பேறித்தனத்தை விடுன்னுவார், ரெண்டாவது தூக்கத்தை விடுன்னுவார். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், அதிகாலையிலேருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் செய்கின்ற அந்த பூஜை, அந்த பாபா வணங்குற பூஜைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. ஆனால் யாரும் அதை செய்ய மாட்டாங்க.
முதல்ல சோம்பேறித்தனம், ரெண்டாவது தூக்கத்தை நான் தொலைக்கணும். இதுதான் உண்மை. இதை ரெண்டுத்தையும் நாம் தொலைச்சா கண்டிப்பாக நாம் மிகப்பெரிய ஞான நிலைக்கு போக முடியும். கடவுளே பார்க்க முடியும். கடவுளே பார்த்துட்டா நமக்கு சகல செல்வம், பணம், செல்வம், வீடு, அது இது எல்லாம் கிடைச்சாலும் உங்களுக்கு ஒன்றுமே இல்லைல்ல. கடவுளே உங்களுக்கு நேராக வந்துட்டா உங்களை சேர்த்து வச்சுக்கிற சொத்தெல்லாம் உங்களுக்கு ஒரு கால் தூசி மாதிரி தானே. நாம் யாரும் அதை விரும்புறதே இல்லை. கடவுள் நம்மக்கிட்ட வரக்கூடாது, தூரமே இருக்கட்டும். நம்ம அந்த அழிஞ்சு போகக்கூடிய சிற்றின்பத்திலேயே நம்ம மூழ்கிக்கினே இருப்போம். நம்ம இப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்போம். நமக்கு வயசே ஆகாது, நமக்கு மரணமே வராது என்ற எண்ணத்தோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து கொண்டு இருப்பதும், அடுத்தவனை அடித்து பிடுங்கி சாப்பிடுவதும், மற்றவங்களை கொடுமைப்படுத்தி சாப்பிட்றதும், மற்றவங்களை ஏமாற்றி சாப்பிடுவதும், எத்தனை காலம் ஏமாற்றி எத்தனை காலம் நீங்கள் சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. எல்லோருக்கும் மரண தேதி எல்லாருக்கும் தெரியும். அதை நீங்கள் தெரிந்து கொண்டால் எப்படி வாழ்க்கையை கடத்துவீர்களோ, நீங்கள் அப்படி நினச்சிங்க, எனக்கு இந்த தேதியில் மரணம், அதுக்கு முன்னாடி நான் நல்லது செய்யணும் அப்படி நினச்சிக்கோங்க. அதுதான் உண்மை. கடவுள் எனக்கான தேதி எப்பயோ சொல்லிட்டார், எனக்கான வாழ்க்கை என்னன்னு சொல்லிட்டார். இதுதான்டா உன் வாழ்க்கை, இதுலேயே போய்கிட்டே இருன்றார். உன்னுடைய மரண தேதி இதுதான், இந்த தேதியில் நீ எல்லாத்தையும் செஞ்சு முடிப்ப, உனக்கு நான் வழிகாட்டியாக இருக்கிறேன். அப்பா சொல்லிட்டார், எப்பயோ சொல்லிட்டார். உங்களுக்கும் சொல்லுவார். ஆனால் நீ அதை காது கொடுத்து கேட்பதற்கான சூழ்நிலை உங்களுக்கு சொல்லுவார். அவர் காது கிட்ட இருந்தால் சொல்லுவார், ஆனால் அதை கேட்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு இருக்காது, நூறு சதவீதம் இருக்காது. அப்படி நமக்கு தேவைன்னா மிகப்பெரிய ஒரு சத்குரு வேணும். நான் தனியாக நூல், மத நூல்களை படிச்சுக்கணும், நானே சுற்றி சுற்றி தவம் பண்ணிட்டு வரேன்னா அதெல்லாம் நமக்கு தேவை. அதாவது பெரிய சூரியன், அதோட ஒளி எவ்வளோ நட்சத்திரம் வந்தாலும் அதால் கொடுக்க முடியாது. எனவே ஏதாவது ஒரு சத்குருவை பிடித்துக்கொள். நான் சத்குரு, சத்குருக்களே சத்குருவானவர் சாய்பாபா. அவர் தெளிவாக சொல்லியிருப்பார். யார் அவர் பார்க்குறாரோ கோடீஸ்வரனாக்கக்கூடிய சக்தி கொண்டவர். ஆனால் வீடு வீடாக போய் பிச்சை எடுத்தார். எல்லா உயிர்களிடம் அன்பு செலுத்தினார். அவரை சுற்றி நாய் பூனை எல்லாமே இருக்கும், ஆனால் எல்லாத்தையும் அன்பு செலுத்தினார். அவருக்கு தீர்க்காத நோயே இல்லை, தீர்க்காத மருந்து கூட, மருந்து இல்லாமல் நோய் தீர்த்தவர். அவருக்கு வணங்குவது ரொம்ப ரொம்ப எளிமையானது. எந்த ஒரு சம்பிரதாயமும் இல்லாதவர், மனிதனோட மனிதனாக பிச்சை எடுத்து வாழ்ந்தவர், மனிதனுடைய கஷ்டங்களை தெரிந்தவர், மனிதனோட மரணத்துக்காக அழுதவர் அவர். அவ்வளோ பெரிய சத்குரு நமக்கு பெரிய கிடச்சிருக்கிறாரு. ஆனால் நாம் யாருமே அவரை பிடிச்சிக்கிறதே இல்லை. அவர் சொல்றார், இன்பங்களால் அவர் சந்தோஷப்பட்டதில்லை, துன்பங்களால் அவர் துவண்டு போனதில்லை, எல்லாத்தையும் சமமாக எடுத்துக்கொண்டார்.
இதில் இன்னொரு விஷயத்தை இந்த அத்தியாயத்தில் நம்ம உடம்பை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்கிறத ஒரு வசனம் மட்டும் இருக்கும். கண்டிப்பாக நம்ம உடம்பை அப்படி பாதுகாக்கணும். உடம்பை புறக்கணிக்கவோ விரும்பி செல்லமாகவோ பராமரிக்கக்கூடாது, ஆனால் முறையாக பராமரிக்க வேண்டும். குதிரையில் சவாரி செய்யும் ஒரு வழிப்பயணி வழிப்பயணி தான் போகுமிடத்தை அடைந்து வீடு திரும்பும் வரை தனது குதிரை எவ்வாறு பராமரிக்கிறானோ அதையொட்டி இவ்வுடம்பை பராமரிக்க வேண்டும். இவ்வுடம்பு இவ்விதமாக எப்போதும் வாழ்க்கையின் உச்ச உயர் நோக்கமாக கடவுள் காட்சி அல்லது ஆத்மானுபூதியை அடையவே உபயோகப்படுத்த வேண்டும். இந்த உடம்பை நாம் எப்படி பயன்படுத்தணுன்ட்டு பாபா தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒரு குதிரை சவாரி செய்கிறவன் இல்லை காரில் போகிறேன்னு வச்சிங்களேன், ஒரு காரை அவர் அவர் அந்த காலத்தில் குதிரை சொல்லிட்டார். இப்போ நம்ம காரில் இங்கேருந்து நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோன்னா நம்ம போகிற தூர பயணத்துக்கு இந்த காரை எப்படி நம்ம பயன்படுத்துவோம்? அது கார் காற்று இருக்கா, இன்ஜின் கரெக்டாக இருக்கா, வைப்பர் வேலை செய்தா, இது எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிக்கு தான் நம்ம அந்த போவோம். ஏன்னா நடுப்புற போகும்போது கார் மக்கார் பண்ணிடுச்சுன்னா போக முடியாது. அவர் குதிரைன்னு சொன்னார், நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு பைக்கில் போகிறோன்னா கூட பைக்கில் காற்று இருக்கா, பெட்ரோல் இருக்கா, எல்லாம் சரியாக இருக்கா பார்த்து செக் பண்ணிவிட்டு போகும்போது தான் நாம் போய் சேர வேண்டிய பயணத்தை சரியாக இருக்கும். நாம் அதை கவனிக்காம விட்டோம்னா அந்த பயணமும் சரி இருக்காது, வழியில் பாட்டு நின்று ரொம்ப கஷ்டப்படுவோம். அதே போல் தான் இந்த உடம்பை ரொம்பவும் போட்டு அழகுபடுத்தின்லாம் இருக்க வேண்டாம், அதேமாதிரி அதை கவனிக்காமல் விடக்கூடாது. ஏன்னா நாம் கடவுளை அடைவதற்கு இந்த உடம்பு கண்டிப்பாக தேவை. நம்முடைய ஆத்மா கடவுளை அடையணும் என்றால் இந்த உடம்பு நமக்கு சாம நல்லா இருக்க வேண்டும். ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அந்த ஆத்மாவை அடைய அவனால் முடியாது. நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவனுக்கு அந்த நோய் தீரணும் தான் கஷ்டப்படுவான். எனவே நோய்வாய்ப்பட்டு வராதபடி நம்ம உடம்புக்கு எது தேவையோ அதை சரியாக செஞ்சு கொண்டே இருக்க வேண்டும். செஞ்சு செஞ்சால் தான் நாம் நம்மளுடைய உடம்புல இருக்கும் அந்த ஆத்மா பரமாத்மாவை அடைய முடியும், கடவுளை அடைய முடியும். அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதுதான் நான் சொல்லுவேன், என்னுடைய மரண தேதியை அப்பா சொல்லிட்டார், உங்களுடைய மரண தேதியை அப்பா உங்களுக்கு சொல்லுவார். ஆனால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மனநிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. இதுதான் உண்மை. என்ன ஏதுன்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மனித உடம்பு, இந்த ஆத்மா எப்போ வேணால் இந்த உடம்பை விட்டு வெளியே போகும். ஆனால் போவதற்கு முன்னால் நம்மால் முடிந்த சின்ன சின்ன உதவிகளை, அந்த பரமாத்மாவை பார்ப்பதற்கான வழிகளை நாம் தேடிக்கொண்டே இருக்கலாம். பணம் ப பணம் பணம் என்று தேடிக்கொண்டிருக்கும் இந்த மனித உலகில் பரமாத்மாவை தேடி நாம் அலைந்தால் உங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும், உங்களை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். பாபாவுக்கு கோடான கோடி நன்றி.